வாகன பதிவு சான்றிதழை வாகன சட்டப்பிரிவு நானூற்றி படி நேரில் வழங்கும் முறையையும் பின்பற்ற வலியுறுத்தி கோவை மாவட்ட ஆட்டோ கன்சல்டன்ட் கார் டீலர்ஸ் வெல்ஃபேர் சங்கத்தினர் கோவையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் கோவை மாவட்ட ஆட்டோ கன்சல்டன்ட் கார் டீலர்ஸ் வெல்ஃபேர் சங்கத்தினர் சார்பாக கோவை பந்தயசாலையில் உள்ள தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பாக ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர்கள் நல மாநில கூட்டமைப்பின் கோவை மாவட்ட சங்கத்தின் தலைவர் மணிகண்டன் செயலாளர் தம்பு ராதாகிருஷ்ணன் பொருளாளர் ராஜா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில முதுநிலை தலைவர் துறை மற்றும் மாவட்ட முதுநிலை செயலாளர் கோவை ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதில் பழைய நான்கு மற்றும் இருசக்கர வாகன விற்பனையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆர்சி புக் வழங்குவது தொடர்பாக தமிழக அரசின் வட்டார போக்குவரத்து துறையின் புதிய சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது ஆர்ப்பாட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய குமார் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திலிருந்து ஆர்சி புக் தபாலில் அனுப்புவதால் பெரும் சிக்கல்களை வாகன வியாபாரிகள் சந்தித்து வருவதாகவும் எனவே வாகன பதிவு சான்றிதழ்களை போக்குவரத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது பிரிவு நாநூற்றி முப்பதின்படி படி கோட்ஸ்டாண்ட் ஒட்டிய அங்கீகாரக் கடிதத்துடன் வரும் நபர்களிடம் தேவைப்படுபவருக்கு நேரில் வழங்கும் முறையை பின்பற்ற வேண்டுமென வலியுறுத்தினார் இது தொடர்பாக தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சரிடம் கவனத்திற்கு எடுத்து சென்றுள்ளதாக கூறிய அவர் தமிழக அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக தீர்வு காண வேண்டுமென கோரிக்கை விடுத்தார் இதே கோரிக்கையை வலியுறுத்திய கோயம்புத்தூர் இருசக்கர வாகன விற்பனையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் சுரேஷ் கூறுகையில் ஆர்சி புத்தகம் தபாலில் பெறுவதால் வியாபாரிகளுக்கு பெரும் பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறிய அவர் இதனால் வீணாக காலதாமதம் ஏற்படுவதோடு தொடர்ந்து வியாபாரம் செய்வதில் சிக்கல்கள் நீடிப்பதாக தெரிவித்தார் ஆர்ப்பாட்டத்தில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஆட்டோ கன்சல்டன்ட் மற்றும் டீலர்ஸ் வெல்ஃபேர் சங்கம் சார்பாக கார் விற்பனையாளர்களும் இதே போல முன் சொந்தமான இரு சக்கர வாகன விற்பனையாளர்கள் சங்கத்தின் சார்பாக விற்பனையாளர்கள் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது முப்பத்தி ஒன்பது மாவட்டத்தில் சுமார் பதினைஞ்சாயிரம் பேர் நான்கு சக்கர வாகன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம் சுமார் இருபதாயிரம் பேர் பக்கம் இரண்டு சக்கர வாகன தலை தலையை கார் வாங்கி டூ வீலர் வாங்கி வித்துட்டு இருக்கோம் இதில் வந்து ஆர்சி கார்டு நாங்கள் பணம் கொடுத்து வாங்குற ஒரு காரோட டூ வீலரோட பணம் கொடுத்து ஒரு ஆர்சி ஓனத்தை வண்டி வாங்கிட்டு வந்துடுறோம் அதுல நாங்க பேமெண்ட் பண்ணி ஃபைனான்ஸுக்கு பேமெண்ட் பண்ணி ஆர்சி புக்கு எங்களுக்கு கொடுக்கணும் அந்த என்ஓசி போய் ஹச்பி கேன்சலுக்கு ஆர்டிஓசுல கொடுத்தோம் அப்படின்னா அது நேரடியாக பழைய ஓனருக்கே போயிருது அவங்க திரும்ப எங்கிட்ட கொடுக்குறத காலதாமதம் ஏற்படுத்துறாங்க புதுசாக அந்த வாடிக்கையாளருக்கு அவங்களோட பேர்ல மாற்றி கொடுக்குற எங்களோட பொறுப்பு அந்த மேம் டிரான்சர் ஆறு வந்து ரொம்ப லேட் ஆகுது பதினைஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஆகுது அதனால வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சட்டப்படி நானூத்தி முப்பதாவது பிரிவுமொழி கோர்ட் ஒட்டி ஒரு உரிமையாளர்கிட்ட அங்கீகார கடிதம் பெற்றுட்டு வந்தா அதை வந்து நம்ம கையிலே கொடுக்காம ஒரு சட்டம் இருக்குது இது வந்து தகவல் தகவல் உரிமை சட்டத்தின் படி நான் கேட்கும் போது அது இருக்குது அந்த அந்த சட்டத்துல எதுவும் மாற்றம் இல்லைன்னு எங்களுக்கு வந்திருக்கு அதனால அந்த முறையை வந்து நடைமுறைப்படுத்த சொல்லி நாங்க கோரிக்கை ஆர்ப்பாட்டம் பண்றோம் அரசுக்கு அதே மாதிரி பணி எல்லாமே ரொம்ப லேட் ஆயிருதுங்க ஒரு ஹச்பி கேன்சருக்கு நாங்க உள்ள கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மாசம் ஆகுது மேண்ட உள்ள கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மாசம் ஆகுது ஹச்பி கேன்சருக்கு ஒரு மாசம் ஆகி அதுக்கப்புறம் மேண்ட் ஒரு மாசம் ரெண்டு மாசம் அந்த ஆர்சி புதுசா வண்டி வாங்குறவங்களுக்கு அந்த ஆர்சி புக்கை நம்ம கையில கொடுக்குறதுக்கு தபால் மூலமா தான் போகுது ரெண்டு மாசம் ஆயிடுது கையில போய் சேர்றதுக்கு இது வந்து இந்த வண்டி வாங்குற வாடிக்கையாளர்கிட்ட எங்களுக்கு அவப்பயில் ஏற்படுது நாங்க ஏதாவது சீட்டிங் பண்றோம் நாங்கதான் தப் பண்ற மாதிரி ஆகுது ஆனா உண்மையிலே நடக்கிறது ஆர்டிஓ ஆபீஸ்ல நடக்கிற லேட்னால இது ஆகுது அதனால இதை எளிமைப்படுத்த முடியும் சாத்தியும் உள்ள இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிரிவு நானூத்தி முப்பது பிரிவு மறுபடியும் அமுல்படுத்த சொல்லி இந்த ஆர்ப்பாட்டம் கோரிக்கை ஆர்ப்பாட்டமா தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஒன்பது டிஸ்டிக்ல இருந்து சுமார் பதினஞ்சாயிரம் பேர் நான்கு சக்கர வியாபாரி வியாபாரிகள் இருபதாயிரம் பேர் இரண்டு சக்கர வியாபார வாகன வியாபாரி எல்லாரும் சேர்ந்து இது நடத்திட்டு இருக்கோம் இது அரசுக்கு கோரிக்கையாக கொடுத்துருக்கோம் இதுக்கு முன்னால் சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் பெருமக்களே ஆர்டிஓ எல்லா அலுவலர்களுமே கொடுத்து கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம் அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை அதனால ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் அரசோட கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இது நடக்குதுங்க அதாவது